அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வந்து இருக்குதுங்க. சோ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். இந்த ராகுவும் கேதுவும் சனி பெயர்ச்சி வரப்போகுது, குரு பெயர்ச்சி வரப்போகுது, அது கொடுக்க முடியாத சில விஷயங்களை இந்த ராகு கேது பெயர்ச்சியால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியும். அதே போல அந்த ரெண்டு பெயர்ச்சியிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பெரிய ஏற்கனவே என் லைஃப் நல்லா தான் இருக்கு, அதனால ஒரு மிகப்பெரிய பிளானிங் எல்லாமே வந்து நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல சில தடைகளையும் இந்த ராகு கேதுவால ஏற்படுத்த முடியும். இது ரெண்டுமே வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருடைய சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க. பொதுவா வந்து ராகு கேது அப்படிங்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கதை மூலமாவே நமக்கு வந்து சில விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது இப்ப ராகு கேது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே நபர் தான். அமிர்தம் வந்து எடுக்கிறதுக்காக அந்த பாற்கடலை வந்து கடைஞ்ச கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ தேவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த அமிர்தம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையா கொடுத்துட்டே இருக்கும்போது அசுரர்களை வந்து ஏமாத்தலாம்னு அவங்க முடிவு பண்ணிருக்கிறாங்க. நமக்கு எங்க இந்த அமிர்தம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் மட்டும் என்ன பண்றான், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல ஒரு தேவருடைய உருவத்திலேயே வந்து உட்கார்ந்துடுறாரு. சோ அவருக்குமே வந்து அவர் தேவர் குலத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு நினைச்சு அவருக்கு வந்து அந்த அமிர்தத்தை கொடுக்குறாங்க. அவரும் அதை வாங்கி குடிச்சிடுறாரு. அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் வந்து தெரியப்படுத்துறாங்க, இவர் வந்து தேவர் கிடையாது, இவர் வந்து அசுர குலத்தை சேர்ந்தவர் அப்படின்றத வந்து ஒரு சமிக்ஞையில தெரியப்படுத்திடுறாங்க. இதனால இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வந்து ராகு கேது வந்து பிடிக்காதுங்க. சோ இந்த காரணத்தினால இவங்களை வந்து இவரோட தலையை வந்து துண்டிச்சிடலாம், ஏன்னா அவர் வந்து தப்பு பண்ணிருக்காரு இல்லையா, சோ அவருடைய தலையை வந்து துண்டிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டும் போது அவர் அமிர்தம் வந்து ஏற்கனவே குடிச்சிருந்ததுனால அவருக்கு வந்து உயிர் போகல. அந்த தலைக்கு கீழே ஒரு பாம்பு உடம்பும் இந்த உடம்புக்கு மேல ஒரு பாம்பு தலையும் வந்துருது. இந்த மாதிரி மனித தலை பாம்பு உடம்போடு இருக்கக்கூடிய உருவத்தை ராகு அப்படின்னும், இவர் வந்து ஆசைகளை அதிகரிக்கக்கூடியவர் அப்படின்னு. ஏன்னா மனுஷங்க எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் மேல ஒரு பற்று ஒரு ஆசை அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை வந்து அதிகரிக்கக்கூடியவர், ஒரு மாயையை வந்து உருவாக்கக்கூடியவர் அப்படிங்கிறது இந்த ராகுவாகவும், அதுக்கு அப்படியே நேர் எதிரா எதுவுமே வேண்டாம், இருக்கிறதே போதும், இருக்கிறது மேல கூட உண்மையான எனக்கு பற்றுலாம் இல்லை, இது இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி, ஒரு வெறுப்பு, இந்த மாதிரியான விஷயத்த வந்து கொடுக்கக்கூடியது கேதுவாகவும் இருக்குதுங்க. இதனால நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப ராகு வந்து பிறப்பு ஜாதகத்திலேயே ஒருத்தங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆசைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கதான் செய்யும். கேது பலமா இருக்கிறாங்க அப்படின்னா இல்லப்பா போதும்பா, எனக்கு இதுக்கு மேல எதுவுமே வேண்டாம், நான் வந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல வந்து ஈடுபாடோட போறேன், எதுவுமே வேண்டாங்கிற அந்த ஒரு பற்றற்ற நிலையை வந்து அவங்கள நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து உங்களுடைய ஜாதகத்துல ரொம்ப வலிமையாவும் இல்ல, ரொம்ப வந்து வீக்காவும் இல்லைங்க. என்னுடைய ஜாதகத்துல ராகு கேதுவால பெரிய தாக்கம் இல்ல அப்படின்னு இருக்கும்போது கூட இந்த நடப்பு கிரகங்கள் வந்து மாறும்போது, அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏதாவது ஒரு கிரகத்தை வந்து தூண்டும் போது அது சார்ந்த விஷயத்துல அதிக ஆர்வம் வர்றது, அது மூலமா சில விரக்தி வர்றது அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ராகு கேதுடைய கான்செப்ட் தெரிஞ்சுது அப்படின்னா அது மூலமா நமக்கு வந்து எது மேல அதிகமான ஒரு ஆசை வரப்போகுது, எது பின்னாடி நம்ம வந்து ஓடணும் அப்படின்னு நம்ம நினைக்க போறோம், அது நல்லதுதானா கெட்டதுதானா அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதே நேரத்துல இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மேஷ ராசி பொறுத்த அளவுல இவங்களுக்கு வந்து ஒரு பதினோராம் இடத்துக்கு இப்ப ராகு வராரு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கான பலனை இப்ப நம்ம சொல்றோம். ஆனா இதே அந்த ராசியில வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகமும் பாதிக்கப்படும். அது சார்ந்த விஷயங்களும் வந்து உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். அதை நீங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சுதான் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நம்ம பொதுவான அந்த பலன்களை வந்து பாத்திரலாம். கன்னி ராசி பொறுத்த அளவுல இவங்களுடைய ராசியிலேயே இருந்த கேது இப்ப இவங்களுடைய பனிரெண்டாம் இடத்துக்கும் இவங்களுடைய ஆறாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகுவுமே வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இதனால வந்து மெயினா இவங்க ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணதான் செய்யணும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஹெல்த்துங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் குறிப்பா வந்து இந்த சிறுநீரகம் சார்ந்த கோளாறு, வயிறு சார்ந்த கோளாறு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் வந்து ப்ராப்பரா எடுத்துக்கோங்க. ரொம்ப வருஷமா இருக்குங்க, இன்னும் வந்து சரியே ஆகலை, என்னன்னே தெரியல, நான் தொடர்ந்து வந்து மருந்து சாப்பிட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா இப்போ அது வந்து உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நல்ல நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்குங்க. சரி, ஹெல்த் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஓவராலாவே வந்து உங்க ஒரு ஃபுல் ஹெல்த் செக்அப் வந்து நீங்க எடுத்துக்கிறது கண்டிப்பா அதுல வந்து கொஞ்சம் கேர் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து ஏற்கனவே கடன் பிரச்சனை எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதிகமான வருமானம் வருது. ஏன்னா இந்த ராகு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு விஷயத்த வந்து கொடுக்கிறது. அதனால ஆறாம் இடத்துக்கு ராகு வராரே, நமக்கு வந்து பெரிய அளவுல கடன் வருமா அப்படின்னு இல்லை. ஏற்கனவே பெரிய அளவு கடன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அந்த கடனை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான அளவு வருமானத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால வாய்ப்புகளை வந்து நிறைய உருவாக்குவார். நான் வந்து ஃபாரின் வேலைக்கு வந்து நான் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபாரின் வேலை வந்து இந்த காலகட்டத்துல கிடைச்சிரும். ஆனா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து கேது போறதுனால கொஞ்சம் இந்த வெளிநாட்டு பயணம் ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு தடையையும் ஏற்படுத்துவாங்க. இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கு அப்படின்னா இந்த பயணத்துல வந்து ஓரளவு தடைகளோட நீங்க வந்து மறுபடியும் அந்த வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகும். அதனால ஒரு இடம் விட்டு இடம் மாறி போறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பா புதுசா வந்து கடன் வாங்குறீங்க, ஒரு பத்திரம் வந்து போட்டு நீங்க வந்து கடன் வாங்க போறீங்க, இல்ல ஏதாவது வந்து ஒரு அஷூரன்ஸ் வச்சுட்டு நீங்க வந்து அது மூலமா கடன் வாங்குறீங்க அப்படின்னா இது எல்லாத்துலயுமே நீங்க எப்படி கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க.
இப்ப ஏதாவது ஒரு கடன் வாங்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு இது நமக்கு தேவைதானா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு எந்த அளவு வருமானத்தை கொடுக்கணும், ஒரு பெரிய அளவு வருமானம் கொடுக்கும், பெரிய அளவு கடனை வந்து சரி பண்ணும் இந்த ராகு அப்படி இருந்தாலும் கொஞ்சம் தேவையில்லாம பெரிய கடனா வாங்குறதையும் இது வந்து உங்களை தூண்டி விட்டுரும். ஸோ அப்படி வாங்குனீங்கன்னா கொஞ்சம் லாக் ஆயிடுவீங்க. அண்ட் இதுல வந்து இப்போ ஆறுல ராகு வருது அப்படிங்கும் போது நீங்களே உங்களுக்கான தடைகளை வந்து உருவாக்கிக்கிடுவீங்க. இது வந்து வெளியில இருந்தா யாரும் வந்து பண்ணணும்லாம் கிடையாது. அதனால கொஞ்சம் உங்களுடைய சோம்பேறித்தனமா இருக்கட்டும், உங்களுடைய வந்து நீங்க முயற்சி போடுறதுல எந்த வகையிலையும் நீங்க வந்து தடை வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவா இருங்க. என்ன ஆனாலும் சரி நான் இந்த விஷயத்த பண்ணுவேன் அப்படின்ற ஒரு உறுதியோட நீங்க வந்து செயல்படுங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம வந்து ஒரு வீண் வார்த்தைகள் உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க வந்து பயன்படுத்தும் போது அது பல மன கஷ்டங்களை வந்து உருவாக்கிடும். அதனால பேச்சுல வந்து ரொம்பவே கவனமா இருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து இப்போ உங்க வீட்டுல ஒரு குழந்தைங்களை பார்த்து நீங்க ஏதோ ஒரு டென்ஷன்ல உங்களுக்கு வந்து வேலையில ஒரு டென்ஷன் இருக்கு அப்படிங்கறது உங்க வீட்டு குழந்தைங்களை வந்து பார்த்து நீ என்ன இதை பண்ணிட்ட அதை பண்ணிட்ட படிக்க மாட்டேங்கிற வைக்க மாட்டேங்கிற இந்த மாதிரிலாம் தேவையில்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு நாலு வார்த்தை விடுவீங்க. இதனால வந்து அவங்க மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுறது இல்ல, பெரியவங்களை வந்து நீங்க இந்த மாதிரி பேசிடுறது அவங்க அதனால வந்து மனசு கஷ்டப்படுறது அப்படின்ற மாதிரி தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள நிம்மதி வந்து கெட்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இருக்குங்க. மனக்கவலைகள் ஏதாவது ஒரு வகையில வர்றது, தூக்கம் வந்து இல்லாம போகுது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேதுவும் போறாரு. அதனால கண்டிப்பா வந்து இந்த தூக்கம் கெட்டு போறது அப்படின்ற பிரச்சனையை நீங்க சந்திப்பீங்க. அதே போல பல வகையான செலவுகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருங்க. அதனால வந்து ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்க வேலையை வந்து நான் இப்ப மாத்தலாமா, இல்லைன்னா வந்து நல்லா போயிட்டு இருக்க ஒரு தொழிலை வந்து நான் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல ஏதாவது லோன் போடுறது, அப்படி இல்லைன்னா வந்து அதுக்காக வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்லைன்னா நான் ஏற்கனவே ஒரு பிரான்ச் நல்லா இருக்கு நான் இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணலாம்னு நினைக்கிறேன் இப்படின்ற மாதிரி நீங்களே வந்து புதுசா ஒரு முயற்சி பண்றோம், எனக்கு இது மூலமா ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல கொஞ்சம் லாக் ஆகுறது இப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ அதுல வந்து கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இது நாள் வரை உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தவங்க உங்களை வந்து என்ன இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு உங்களை வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சில கெட்ட பேர் வந்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலை பாக்குறவங்களா இருக்கலாம், இல்ல திருமணம் ஆனவங்களா இருக்கலாம். நீங்க வந்து ஒரு நட்பு ரீதியா யார்கிட்டயாவது பேசினா கூட அது வந்து இந்த காலகட்டத்துல ஒரு பிரச்சனையாகி உங்க குடும்ப வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி, இல்ல ஏற்கனவே வந்து இப்ப திருமணம் ஆகாதவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது, இல்லைன்னா வந்து ஒரு லவ் இஷ்யூ வந்து வீட்டுல தெரிய வர்றது, அதனால வந்து வீட்டுக்கு வந்து சண்டை போட வர்றது, இந்த மாதிரி பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே என்ன இந்த பையனா இந்த பொண்ணா இவங்களுக்கு இந்த பிரச்சனையா இப்படின்னு மத்தவங்க வந்து உங்களை கொஞ்சம் தப்பா பாக்குற மாதிரியான உங்களோட பேரை வந்து கெடுக்கிற மாதிரியான சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வந்து நடக்க போகுது. அதனால இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை வந்து இப்பவே உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை அப்படி அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. இல்ல நான் அந்த ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அது சரி ஓகேங்க. அதனால பெரிய அளவு ப்ராப்ளம் வராம உங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து மேனேஜ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகளை கிரியேட் பண்றது அப்படிங்கிறதே அவங்களுடைய எமோஷன் தாங்க. அதனால எமோஷனலி வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நீங்க வீக்கா தான் இருப்பீங்க. யாராவது வந்து ஒருத்தவங்க மேல கோவப்படுறது, ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறது, யார் மேலையாவது வந்து ஒரு விரக்தி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்க மனசளவுல நீங்களே வந்து மனசுக்குள்ளேயே வச்சு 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 அதை வந்து உங்களுடைய நிம்மதியை வந்து கெடுக்கிறது, உங்க தூக்கத்தை கெடுக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான், அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாங்க, பேசிட்டாங்க அப்படின்னா டைரக்டா அவங்க கிட்ட போயிட்டு என்னப்பா நீ இப்படி சொல்லிட்ட, நான் வந்து இந்த மாதிரி நினைச்சு பண்ணல இப்படிங்கிறத அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சிருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னா கூட அடுத்தவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால அவங்க பாட்டுக்கு ஒண்ணு நினைச்சு உங்களை பத்தி ஒண்ணு சொல்லிட்டு இருக்க போறாங்க. நீங்க அந்த மாதிரி இல்லாத ஒரு நபரா கூட இருக்கலாம். ஸோ உங்களுடைய நெருக்கமான உறவுகள் கிட்ட நீங்க வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்பவே பார்த்து வந்து பேசுங்க. அண்ட் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரிவுகள் வருது அப்படின்னா அதை முதலையே பேசி சமாதானப்படுத்திடுங்க. மற்றபடி வந்து பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. இது தவிர நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் இந்த பன்னெண்டாம் இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கிரகங்கள் சார்ந்த விஷயங்கள்லயும் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளும் இருக்கும், சில தடைகளும் வரும். அது என்ன அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உருவாகும்.